வணக்கம். இது மீஷோலேருந்து நான் பர்ச்சேஸ் பண்ணது. இது சோஃபா ரன்னர். இது சோஃபாவோட ரன்னர்னு சொல்லலாம். நம்ம சோஃபா கீழே மேட் போடுவோம்ல, அந்த மாதிரியும் யூஸ் பண்ணலாம். கட்டிலுக்கு கீழே மேட் போடுவோம்ல, அந்த மாதிரியும் யூஸ் பண்ணலாம். அதிகமான ரிவ்யூ கிடையாது மீஷோவில். நான் சர்ச் பண்ணும்போது வெறும் நல்லா இருக்குன்னு மட்டும்தான் போட்டிருந்தாங்க. அதுலேயே நல்லா கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் வாங்கிட்டேன். நல்லா தான் இருக்குது. நான் கலர் வந்து லைட்டெல்லாம் நான் போடலை. அதில் மீஷோவில் நான் எப்படி பார்த்தேனோ அதே மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இது வந்து ஃபைவ் சீட்டர் சோஃபா. நம்ம மூணு சோஃபாவும் எக்ஸ்ட்ரா ரெண்டு சோஃபா தனியாக இருக்கும்ல, அந்த மாதிரி சோஃபாக்கு போடுறது நல்லா இருக்குது. நம்ம வேணும்னா இதை கட் பண்ணி ஃப்ரிட்ஜ் மேட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், மைக்ரோ ஓவனில் கூட யூஸ் பண்ணிக்கலாம், வாஷிங் மிஷினில் கூட யூஸ் பண்ணிக்கலாம், அப்படியும் பண்ணலாம். ஏதோ இது நம்ம வீட்டில் ரொம்ப நாள் தாங்காதுன்னு எனக்கு ஒரு டவுட்டு. நம்ம வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வேறு லெவலு, அவங்கக்கிட்டலாம் ஒரு பொருள் தாங்காது. இதை நான் யூஸ் பண்ணிவிட்டு போட்டுட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஆனால் இது வாஷ் பண்ண முடியாதுன்னு ரொம்ப நெ நினைக்கிறேன். இது ஒரு மாதிரி மேலே லப்பர் மாதிரியும் கீழே வலை மாதிரியும் இருக்குது. இனிமேல் தான் இதை சரியாக வாட்ச் பண்ணணும். இருந்தாலும் இது நல்லா தான் இருக்குது. வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.